சீமான் தந்தை பெரியார் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டால் தந்தை பெரியாருக்கு அவமானம். அவர் தந்தை பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் பெரியாருக்கு கிடைத்திருக்கிற ஆக பெரிய அங்கீகாரம். பெரியார் தமிழர் அல்ல என்பதும் பெரியாருக்கு பெருமைதான் சார். ஏன்னா அதை பெரியாரே சொல்லி இருக்கிறார். என்ன சொன்னார்னா, எனக்கு மொழிப்பற்று கிடையாது, எனக்கு தேசப்பற்று கிடையாது, எனக்கு சாதி பற்று கிடையாது, எனக்கு மதப்பற்று கிடையாது, இன்னும் சொல்கிறேன் எனக்கு இனப்பற்றும் கிடையாது. கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு அழைத்தது என்பது மட்டும் அல்ல, சீமான் விஜயை சந்திப்பதற்கு மூன்று முறை அவகாசம் கேட்டார். ஆனால் சீமானை சந்திப்பதற்கு விஜய் மறுத்து விட்டார். அதற்கு மிக முக்கியமான காரணம் சீமான் மீது இருக்கக்கூடிய பொருளாதார குற்றச்சாட்டுகள், சீமான் மீது இருக்கக்கூடிய ஒழுக்கக்கேடான அந்த புகார்கள், பெரியாருடைய பக்கம் திரும்பி இருக்கிறார் என்கிற பார்வைக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது. என்ன, ஓணத்துக்கு வாழ்த்து சொன்னவர் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லவில்லை. மோடிக்கு ஒரு வழியில் பிறந்த நாள் வாழ்த்து சொன்னவர் அண்ணாவினுடைய பிறந்த நாளுக்கு அண்ணாவினுடைய சமூக நீதி, அண்ணாவினுடைய இருமொழி கொள்கை குறித்தெல்லாம் பேசி வாழ்த்து சொல்கிறார். பெரியார் திடலுக்கு நேரடியாக வந்து பெரியாரினுடைய நினைவு நாளில் பெரியாருக்கு அஞ்சலி செலுத்துகிறார். இவற்றை வைத்து ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். ஆனால் இது எந்த அடிப்படையிலான பயணம் என்பதை விஜய் தான் தெளிவுபடுத்த வேண்டும்.
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் வந்து கட்சி ஆரம்பித்த திரு விஜய் அவர்கள் முதல் முறையாக வந்து தந்தை பெரியார் அவர்களுக்கு வந்து மாலை வந்து செலுத்தி மரியாதை செலுத்தியிருக்கிறார். அதே சமயத்தில் வந்து தந்தை பெரியாருடைய கொள்கையோடு ஆரம்பித்த திரு சீமான் அவர்கள் சமீபத்திய பேட்டியில் வந்து பெரியார் அவர்களை வந்து ஒரு தலைவனாக ஏற்க முடியாது, எதிரியாக பார்க்கவில்லை, ஆனால் ஒரு தலைவனாக, தமிழக தலைவனாக, தமிழ் இனத்தின் தலைவனாக பார்க்க முடியாது என்று ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
சீமான் தந்தை பெரியார் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டால் தந்தை பெரியாருக்கு அவமானம். அவர் தந்தை பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் பெரியாருக்கு கிடைத்திருக்கிற ஆக பெரிய அங்கீகாரம். காரணம், ஈழத்திலே நடைபெற்ற படுகொலை, அதன் பிறகான புலிகளினுடைய வீழ்ச்சி, இவற்றையெல்லாம் வைத்துக் கொண்டு உலகத் தமிழர்களிடத்திலே ஒரு வசூல் வேட்டை நடத்தி தன்னுடைய வயிற்றை வளர்த்து கொண்டிருக்கிற ஒரு ஈன பிறவியாக இருக்கிற சீமான் தந்தை பெரியார் தான் என் தலைவர் என்று சொன்னால் அதை விட ஆக பெரிய தலைக்குனிவு தந்தை பெரியாருக்கும் அவர் தாங்கி வந்த தத்துவத்துக்கும் இல்லை என்றுதான் நான் புரிந்து கொள்வேன். அவர் இப்போது தந்தை பெரியாரை தலைவராக ஏற்க முடியாது என்று சொல்லி இருக்கிறார். மகிழ்ச்சி. ஆனால் அவர் தமிழர் அல்ல என்று சொல்கிற கருத்து இருக்கிறது அல்லவா? நீங்க இன தூய்மைவாதம் என்பது ஆக கொடியது என்றுதான் நான் சொல்வேன். தூய்மைவாதம் எந்த வடிவில் வந்தாலும், அது மத தூய்மைவாதமாக இருந்தாலும் சரி, சாதி தூய்மைவாதமாக இருந்தாலும் சரி, இன தூய்மைவாதமாக இருந்தாலும் சரி, தூய்மைவாதம் எந்த வடிவில் வந்தாலும் அது எதிர்க்கப்பட வேண்டும். சீமான் பேசிக் கொண்டிருப்பது இன தூய்மைவாதம். பெரியாரை விட தமிழருக்காக உழைத்தவர்கள் உண்டா? ஒண்ணும் இல்ல.
சீமானுக்கு ஒரே ஒரு செய்தி தான். நீங்க ஒரு புத்தகத்தை வாங்கி படிங்க. நீங்க உலக அரசியல்லாம் பேசுறீங்க, உங்களுக்கு வந்து எந்த அறிவும் கிடையாதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா உலக அரசியல்லாம் பேசுறீங்கல்ல, நீங்க படிக்க வேண்டிய புத்தகம் ஒண்ணு இருக்கு. பெரியார் தமிழர் அல்ல என்று சொன்னால் யார் தமிழர்னு ஒரு புத்தகம் இருக்கு. நீங்க அதை வாங்கி ஒரே ஒரு நாள் அமர்ந்து படிங்க. பெரியார் என்னவெல்லாம் செய்தார், பெரியார் தமிழுக்கு என்ன கடமையாற்றினார் என்பதெல்லாம் தெரியும். இன்னொன்று, பெரியார் தமிழர் அல்ல என்பதும் பெரியாருக்கு பெருமைதான் சார். ஏன்னா அதை பெரியாரே சொல்லி இருக்கிறார். என்ன சொன்னார்னா, எனக்கு மொழிப்பற்று கிடையாது, எனக்கு தேசப்பற்று கிடையாது, எனக்கு சாதி பற்று கிடையாது, எனக்கு மதப்பற்று கிடையாது, இன்னும் சொல்கிறேன் எனக்கு இனப்பற்றும் கிடையாது, எனக்கு இருப்பதென்றெல்லாம் மனிதநேய பற்றுதான். இப்படி சொன்ன ஒரு தலைவர் பெரியார். அவர் எந்த வட்டத்துக்குள்ளும் தன்னை அடைத்து கொண்டவர் அல்ல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழின் பெயரால் ஒடுக்குமுறைகள் கையில் எடுக்கப்பட்டாலும் அதை எதிர்த்தவர் பெரியார் தான். உங்களுக்கு உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னா, இன்றைக்கும் சொல்வார்கள் தமிழை காட்டுமிராண்டி பாஷன்னு சொன்னாரு பெரியார்னு சொல்லி. பெரியார் ஏன் சொன்னாரு, அதை ஏன் சொல்ல மாட்டேன்றாங்க? நீங்க ஒவ்வொரு முறையும் தேவாரங்களும் திருவாசங்களும் ஒழிக்கப்படுகிற போது எதற்காக ஒழிக்கப்படுகிறது என்கிற கேள்வியை பெரியார் எழுப்பினார். இது கடைகோடியில் இருக்கிற ஒடுக்கப்பட்டவனுக்கு, தாழ்த்தப்பட்டவனுக்கு இந்த மொழி போய் சேர்ந்திருக்கிறதா? இந்த மொழி தொன்மையான மொழிதான், பழமையான மொழிதான், ஆனால் இந்த மொழி அறிவியல் மொழியாக இருக்கிறதான்னு கேள்வி எழுப்பினார் பெரியார். எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்தவர் பெரியார் தான். பெரியார் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு இருக்கிற எழுத்து சீர்திருத்தங்கள் இல்லை. எனவே அவரே தன்னை ஒரு தமிழராக எப்போதும் அடையாளப்படுத்தி கொண்டதில்லை. அவர் எந்த இன வட்டத்துக்குள்ளும் எந்த சாதிய வட்டத்துக்குள்ளும் தன்னை உட்படுத்தி உட்படுத்தி கொண்டதில்லை. எப்போதெல்லாம் மனிதநேயத்துக்கு எதிரான நடவடிக்கைகள், எப்போதெல்லாம் சமூக நீதிக்கு எதிரான நடவடிக்கைகள், எப்போதெல்லாம் இந்த சமூகத்தில் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு எதிரான நடவடிக்கை, ஒடுக்கப்பட்டவர்கள் என்று சொன்னா யார் ஒடுக்கப்பட்டவர்கள் என்கிற கேள்வியிலேயே பெரியாருக்கு ஒரு புரிதல் இருந்தது. எவர் ஒருவரால் எவர் ஒருவர் ஒடுக்கப்படுகிறாரோ அவர் பக்கம் நான் நிற்பேன்னு சொன்னார். அதற்கு உதாரணமாக பெரியார் சொன்ன ஒரே ஒரு செய்தி தான், இன்றைக்கு பார்ப்பனர்களால் பார்ப்பனர் அல்லாதாருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது, எனவே நான் பார்ப்பனர் அல்லாதார் பக்கம் நிற்கிறேன். பார்ப்பனர் அல்லாதாரால் பார்ப்பனர்களுக்கு ஆபத்து ஏற்படும் என்று சொன்னால் நான் பார்ப்பனர்கள் பக்கம் நிற்பேன்னு சொன்னார் சார். இன்னைக்கு யாராவது அப்படி ஒரு தத்துவத்தை சொல்ல முடியுமா? எனவே பெரியாரே அப்படித்தான் தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் சீமான் போன்றவர்கள் தங்களுடைய முகத்தை பெரியாரிய மேடைகளில் தான் காட்டினார்கள். பெரியாரிய மேடைகள் அமையவில்லை என்று சொன்னால், ஆனால் கொளத்தூர் மணி போன்றவர்கள் மேடை கட்டவில்லை என்று சொன்னால், சீமான் என்கிற மனிதர் யார் என்பதே இந்த நாட்டுக்கு தெரியாமல் போயிருக்கும். அந்த மேடையில் ஏறி பெரியாரை புகழ்ந்து பேசி, பெரியார் கொள்கைகளை பாடி தன்னை வளர்த்து கொண்டவர் இன்றைக்கு பெரியாரை இகழ்ந்து பேசுகிற அளவுக்கு ஒரு இழிபிறவியாக மாறி இருக்கிறார் என்பதை தமிழ்நாடு பார்த்து கொண்டிருக்கிறது என்பதுதான் செய்தி.
திரு சீமான் அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து விஜயோட வந்து கூட்டணி வைக்க முயற்சி செஞ்சுட்டு இருந்தார். அதாவது கூட்டணி வந்தால் வரவேற்போம் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் வந்து விஜய் எந்த ரியாக்ஷனும் பண்ணாதனால என்னுடைய தலைமைக்கு என்னுடைய கொள்கைக்கு வந்து ஒத்து வந்தால் யாருனாலும் வந்து சேரலான்னாங்க. அதுக்குமே வந்து எந்த ரியாக்ஷனும் இல்லை. இப்போ வந்து தனித்து போட்டி அப்படின்றாரு. தொடர்ந்து வந்து சீமான் வந்து விஜய் வந்து அழைத்த போதும் வந்து விஜய் அவர்கள் வந்து எந்த பதிலும் சொல்லாமல் மௌனம் காத்தது ஏன், காப்பது ஏன்?
கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு அழைத்தது என்பது மட்டும் அல்ல, சீமான் விஜயை சந்திப்பதற்கு மூன்று முறை அவகாசம் கேட்டார். ஆனால் சீமானை சந்திப்பதற்கு விஜய் மறுத்து விட்டார். அதற்கு மிக முக்கியமான காரணம் சீமான் மீது இருக்கக்கூடிய பொருளாதார குற்றச்சாட்டுகள், சீமான் மீது இருக்கக்கூடிய ஒழுக்கக்கேடான அந்த புகார்கள், இவையெல்லாம் தன்னுடைய அரசியல் வாழ்வை பாதிக்கும் என்று விஜய் ஓரளவுக்கு யூகித்திருக்கிறார். காரணம் என்னவென்று கேட்டால், அன்றாடம் ஒரு பொருளாதார குற்றச்சாட்டுக்கு ஆளாகிறார் சீமான், அன்றாடம் ஒரு அவதூறு பேச்சுக்களை பேசுகிறார் சீமான். அது மட்டும் அல்லாமல் அவர் தனி வாழ்வில் எப்படிப்பட்டவராக வெளிப்படுகிறார் என்பதையும் மிகுந்த கவனத்தோடு உள்வாங்கி இருக்கிறார் விஜய். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், விஜய்க்கு அரசியல் ஞானம் இருக்கிறதா என்று கேட்டால் அது நமக்கு தெரியாது. ஏனென்று சொன்னால் விஜய் இதுவரை தன்னுடைய குரல் என்ன என்பதை அரசியலில் பதிவு செய்யல. விஜயுடைய குரல் என்ன? அது இடதுசாரி குரலா, வலதுசாரி குரலா, பொதுவுடைமை இயக்கத்தினுடைய குரலா, திராவிட இயக்கத்தினுடைய குரலா, தேசியத்தினுடைய குரலா? இதை இன்னும் விஜய் வெளிப்படுத்தவே இல்லை. கொடியை அறிமுகப்படுத்தியதற்கு பிறகு கூட கொடி குறித்த கொள்கைகளை, கோட்பாடுகளை மாநாட்டில் அறிவிப்பேன் என்றுதான் சொன்னார். கொடி குறித்த விளக்கத்தை கூட அவர் தரவில்லை. எனவே அவர் யார் என்பது இதுவரை தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாது. அவர் ஒரு கனத்த மௌனத்தோடு இருக்கிறார். ரெண்டே செய்திகள் இப்போது தமிழ்நாட்டில் அவரை பெரியாரிய பக்கம் திரும்பி இருக்கிறார் என்கிற பார்வைக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது. என்ன? ஓணத்துக்கு வாழ்த்து சொன்னவர் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லவில்லை. மோடிக்கு ஒரு வரியில் பிறந்த நாள் வாழ்த்து சொன்னவர் அண்ணாவினுடைய பிறந்த நாளுக்கு அண்ணாவினுடைய சமூக நீதி, அண்ணாவினுடைய இருமொழி கொள்கை குறித்தெல்லாம் பேசி வாழ்த்து சொல்கிறார். பெரியார் திடலுக்கு நேரடியாக வந்து பெரியாரினுடைய நினைவு நாளில் பெரியாருக்கு அஞ்சலி செலுத்துகிறார். இவற்றை வைத்து ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். ஆனால் இது எந்த அடிப்படையிலான பயணம் என்பதை விஜய் தான் தெளிவுபடுத்த வேண்டும். இதே நேரத்தில் சமீபத்தில் வெளியான அந்த டேப் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, ஒவ்வொன்றும் சீமான் பேசியது, அந்த கட்சியில் இருப்பவர்கள் குறித்தே, அந்த கட்சியினுடைய பெண் நிர்வாகி குறித்தே பேசியது, பேசியதை நியாயப்படுத்தி மேடையில் பேசியது, இதையெல்லாம் விஜய் கொஞ்சம் கவனமாக உள்வாங்கி இருக்கிறார். விஜய்க்கு அருகில் இருப்பவர்கள் இதையெல்லாம் சொல்கிறார்கள். இது ஒரு நெகட்டிவான கனெக்டிவிட்டியா போயிடும். நீங்க இவரை அழைத்து கூட சேர்த்து கொண்டாலோ அல்லது அவரோடு இணைந்து பயணிப்பதாக இருந்தாலோ அது எந்த வகையிலும் உங்களுக்கு பயன் தராது. இன்னொன்று, அவர் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், அவர் மீது அவர் மீது இருக்கக்கூடிய புகார்கள், அவருடைய ஒழுக்கக்கேடான நடவடிக்கைகள் உங்களை பெரிய அளவில் பாதிக்கும்னு விஜய்க்கு சொன்னதோட விஜய் கொஞ்சம் கவனமாகி இவரை சந்திப்பதை தவிர்த்துட்டாரு. ஆனா சீமான் எப்படியாவது விஜயோடு இணைந்திரணும்னு நினைச்சார். காரணம் என்னன்னா, புதிய வாக்காளர்களைத்தான் சீமான் குறிவைத்து அரசியலில் எப்போதுமே காய் நகர்த்தி இருக்கிறார்.
ஒரு முப்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் அவருக்கு வாக்காளர்களாக இருக்கவே மாட்டார்கள். இன்னொன்று, பதினெட்டு வயது நிரம்பிய புதிய வாக்காளர்கள் சீமானுக்கு வாக்களிக்கிறாங்கல்ல, அடுத்த தேர்தலில் சீமானுக்கு வாக்களிக்க மாட்டாங்க. ஏன்னா பகுத்தாயக்கூடிய அந்த பக்குவம் அவர்களுக்கு வந்துடும். ஒரு தேர்தலில் ஓட்டு போட்டோன்னையுமே இந்த தேர்தலில் நம்ம ஓட்டு போட்டோம், இந்த கட்சி என்ன செஞ்சிருக்குங்கிறத பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. திராவிட இயக்கங்கள் இந்த ஐம்பது ஆண்டு காலில் என்ன செஞ்சது, ஐம்பது ஆண்டு காலமாக என்ன செஞ்சதுங்கிற ஒரு கால்குலேட்டிவ் மனநிலைக்கு வந்துடுறாங்க. அப்ப திராவிட இயக்கம் தான் இந்த மண்ணில் நிலை பெற்றிருக்கிறது, திராவிட இயக்கம் தான் இவ்வளவு சாதனைகளுக்கும் சொந்தக்காரர்களாக இருக்கிறார்கள், அவர்கள் தான் பொது ஒழுங்கை கடைபிடிக்கிறார்கள், அவர்கள் தான் சமூக நீதி பேசுகிறார்கள். அந்த எண்ணத்துக்கு மக்கள் வந்துடுறாங்க, புதிய வாக்காளர்கள் வந்துடுறாங்க. இப்ப இந்த புதிய வாக்காளர்களை குறிவைத்துத்தான் விஜயும் நகர்த்துவார். ஏன்னு சொன்னா அவருடைய ரசிகர்களில் பெரும்பாலானவர்கள் கல்லூரி மாணவர்கள், புதிய வாக்காளர்கள். இப்ப சீமானுக்கு ஒரு பெரிய டேமேஜ் இதுல உண்டாயிரும். நீங்க ஓட் பேங்க்னு சீமான் எதை ஐடென்டிஃபை பண்றாரோ அந்த ஓட் பேங்க்ல பெரிய டேமேஜ் உண்டாகுது. எனவே அதை தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் விஜய்க்கு இருக்கக்கூடிய ஆதரவையும் தன்னுடைய புதிய வாக்காளர்களையும் தக்க வைத்துக் கொள்வதற்காக அவரோடு கூட்டு வைக்க வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் விஜய் அதற்கு எந்த கட்டத்திலும் தயாராக இல்லை. நீங்கள் குறிப்பிட்டதை போல விஜய் தயாராக இல்லை என்றவுடன் என்னுடைய தலைமையில் கூட்டணி என்றார். இப்போது தனித்துத்தான் போட்டி என்கிறார். என்னை பொறுத்தவரையில் சீமானோடு யாருமே கூட்டு சேர மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் சீமானுடைய அரசியல் பயணம் எத்தகைய பயணம் என்பதை தமிழ்நாட்டில் ஒவ்வொருவரும் பார்த்து வருகிறார்கள். இன்றைக்கு காலையில் பேசியதை மாலையில் மாற்றி பேசுவது, இன்று மாலை மேடையில் பேசியதை நாளை மறுநாள் காலை வேறு ஒரு விதமாக பேசுவது, இப்படிப்பட்ட ஒரு பேச்சு சீமானை தவிர தமிழ்நாட்டில் யாருமே பேசியதில்லை. இன்னும் ஒருபடி மேலே சென்று சொல்கிறேன், ஹெச் ராஜா கூட பேச முடியாததை சீமான் பேசிக் கொண்டிருக்கிறார். ஹெச் ராஜா கூட மாற்றி பேசாததை சீமான் பேசுகிறார். எனவே சீமானோடு கரம் கோர்ப்பதற்கு எந்த கட்சியும் தயாராக மாட்டார்கள். அப்படி பலி கொடுக்கிற நிலைக்கு ஒருவர் தன்னுடைய கட்சியை அந்த நிலைக்கு கொண்டு வந்து சேர்க்க மாட்டார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இன்றைய அரசியல் கேள்விகளுக்கு மிகவும் விரிவாகவும் தெளிவாகவும் வந்து மக்களுக்கு நம்ம நேயர்களுக்கு வந்து கொடுத்தீங்க சார். ரொம்ப நன்றி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதற்கு.
நன்றி.